ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி உனக்கு ஒரு நல்ல செய்தியோடுதான் உன்னை காண வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்னமும் சற்று நேரத்தில் உன் துரோகியின் இல்லத்திலிருந்து உன் மனது எதிர்பார்த்த நல்ல செய்தி ஒன்று வரப்போகிறது. எப்படி நல்ல செய்தி நம்மை தேடி வரும் என்று என் குழந்தை எதிர்பார்த்து நிற்கின்ற இந்த வேளை கருப்பன் உன் மனதிற்கு ஒரு ஆறுதலான செய்தியையும் தரத்தான் போகிறேன். ஆறுதலை மட்டும் அப்பன் கொடுத்துவிட வேண்டும் என்று நினைக்கவில்லை. அதையே உன் வாழ்க்கையாக்கி உன்னை மகிழ்ச்சிப்படுத்துவதற்காகவும் தான் உன் அப்பன் வந்திருக்கிறேன். இதில் எந்த அளவும் உனக்கு சந்தேகம் வேண்டாம். என் குழந்தையே, அப்பனது வார்த்தைகளை முழுமையாக கேட்டு உன் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை தெளிவாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எது நடந்தாலும் இதிலிருந்து உன் வாழ்க்கையை நீ மகிழ்ச்சியாக பெற்றுக்கொண்டால் போதும். என் பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமி நம் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கிறார் என்று நீ யோசிக்கின்ற ஒரு நொடி நீ சிந்தித்து பார்த்தாயா? நம்முடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, நம் வாழ்க்கையில் எந்த விஷயங்கள் எல்லாம் இதுவரை நம்மை பாதித்தது, நம்மை சுற்றி இருப்பவர்கள் நமக்கு செய்த துரோகம் எப்படிப்பட்ட கஷ்டத்தை கொடுத்தது என்றெல்லாம் நீ சிந்தித்து பார்த்தாயானால் எத்தனை வலிகளையும் எத்தனை கஷ்டங்களையும் நீ கடந்து வந்திருக்கிறாய் என்பதையெல்லாம் உனக்கு நினைவுக்கு வரும். மற்றவர்களால் இந்த வாழ்க்கையில் நீ இழந்து விட்டதெல்லாம் ஏராளம். ஏனென்றால் இவர்களை பற்றி நீ அதிகமாக சிந்தித்ததனால் உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடந்தும் அதுவெல்லாம் உனக்கு தெரியாமலேயே போய்விட்டது. இனிமேலும் இதை இப்படியே விட்டுவிட முடியாது. இதற்கு மேலும் இது இப்படியே தொடர்ந்து விடவும் நான் அனுமதிக்க மாட்டேன். உன்னை சுற்றி நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயமும் இப்பொழுது உனக்கு வந்துவிட்டது. உன்னை தேடி தேடி இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் கொடுக்கிறது என்பதை நீயாக தெரிந்து கொள்ள வேண்டிய தருணமும் வந்துவிட்டது. உன்னை சுற்றி இந்த வாழ்க்கையில் பிரச்சனைகள் வருகிறது என்றால் நீ உடனடியாக இந்த கருப்பண்ண சாமியை தேடி ஓடோடி வந்து விடுகிறாய் அல்லவா? அப்பனே கருப்பண்ணசாமி, என் வாழ்க்கையில் எனக்கு பிரச்சனைகளை கொடுக்கிறார்கள், வேதனைகளை கொடுக்கிறார்கள் என்று சொல்லி நீ புலம்பிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நான் சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டு குறிப்பிட்ட இந்த நபர்கள் மூலம் உன் வாழ்க்கையில் மீண்டும் துன்பங்கள் வராதபடி நீ பார்த்து கொள்ள வேண்டும். இந்த நிலை உன் வாழ்க்கையில் மாற வேண்டும். இந்த சூழ்நிலைகள் எல்லாமே நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பான நன்மைகளை கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது. உன்னை தேடி வருகின்ற நேரத்தில் அப்பனுக்கு மனதில் தோன்றுகின்ற விஷயங்கள் என்னென்ன தெரியுமா? ஒரு சிலர் உன்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகளையும் குழப்பங்களையும் கொடுக்க வேண்டும் என்றுதான் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் எல்லோருமே என்றோ ஒரு நாள் உன் கைகளிலிருந்து மிக பெரிய உதவியை பெற்றவர்கள். அதுவும் சாதாரணமான அல்ல, இக்கட்டான சூழ்நிலையில் இந்த வாழ்க்கையில் நீதான் அவர்களுக்கெல்லாம் முக்கியமான உதவிகளை எல்லாம் செய்து கொடுத்திருக்கிறாய். இந்த வாழ்க்கையானது அவர்களுக்கு கொடுத்த பிரச்சனைகள் எல்லாம் உன்னால் தீர்க்கப்பட்டு இப்பொழுது அவர்கள் நல்ல நிலையில் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, உங்களுக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் காரணமாகவும் பொறாமையும் தான் தான் பெரியவன் என்ற எண்ணமும் அவர்களிடத்தில் இப்பொழுது அதிகமாகிவிட்டது. அதனால்தான் அவர்கள் உன்னை பழிவாங்க துடிக்கிறார்கள் என்பதும் உண்மை. என் பிள்ளையே, எது நடந்தாலும் அதிலிருந்து உன்னை மீட்டெடுக்க இந்த கருப்பண்ண சாமி இருக்கிறேன் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. அப்பன் உனக்கு துணையாக இருக்கும் பொழுது எதை பற்றிய பயமும் உனக்கு இனி தேவை கிடையாது. இனி எந்த நிலையை கண்டும் நீ அஞ்ச வேண்டிய அவசியமும் கிடையாது. யாரும் எதையும் உனக்கு வாழ்க்கையில் நடத்தி விடலாம் என்கின்ற எண்ணத்தை முதலில் போக்க வேண்டும். யார் நினைத்தாலும் எதுவும் செய்ய முடியாதபடிக்கு உன்னை சுற்றி ஒரு பாதுகாப்பு கவசத்தை போல நான் இருந்து எல்லாவற்றையும் காத்து கொண்டுதான் இருக்கிறேன். இந்த பாதுகாப்பு வளையமானது உன்னை நல்லபடியாக பார்த்து கொண்டு தீய சக்திகளிடமிருந்து உன்னை காப்பாற்றும். உன்னை சுற்றி வருகின்ற சூழ்ச்சிகளிடமிருந்து உன்னை நிச்சயமாக மீட்டெடுத்து விடும். இப்பொழுதும் இவர்களிடத்திலிருந்து உனக்கு நல்ல செய்தி வரவேண்டி இருக்கிறது அல்லவா? இந்த செய்தி என்னவாக இருக்கும் என்பதை அப்பனிடத்திலிருந்து நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை பார்த்து நீ எனக்கு இப்பொழுது என்ன செய்தாய் என்ற கேட்ட வாய், அன்று நீ உதவி செய்யவில்லை என்றால் என்னால் எதுவும் செய்ய முடியாது என்று நின்று கொண்டிருந்ததல்லவா? நீ உதவிக்கு வர வேண்டும், இல்லை என்றால் நான் இங்கு வாழவே முடியாது என்று உன்னிடத்தில் அன்று சொன்ன வாய்தான் இப்பொழுது இதுபோல மாற்றி மாற்றி பேசிக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது நீ என்ன செய்தாய் என்றும் கேட்கின்றார்கள். என் குழந்தையே, அவர்களுக்கு ஒரு கஷ்டம் என்று ஒன்று வரும் பொழுதும் சரி, மனதளவில் மற்றவர்கள் முன்னிலையில் அவமானப்பட்டு கூனி குறுகி நிற்கும் பொழுதும் சரி, நீதான் அவர்களுக்கு தைரியத்தை கொடுத்தாய். நீதான் அவர்களுக்கு வாழ வேண்டும் என்ற நம்பிக்கையையும் கொடுத்தாய். அந்த நொடி பொழுதில் நீ இல்லாமல் இருந்திருந்தால் இவர்களின் நிலை இப்பொழுது என்னவாகி இருக்கும் என்று சொல்லிவிட முடியாது.
ஆனால் அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் அவர்கள் இப்பொழுது உன்னை யார் என்று தெரியாதபடிக்காக நின்று கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதையும் அங்கே கவனித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் ஏதும் நல்ல விஷயம் நடந்துவிடக்கூடாது, நீ எந்தவித முன்னேற்றங்களையும் அடையக்கூடாது என்பதில் இவர்கள் அதிக கவனத்தோடு நின்று கொண்டிருக்கிறார்கள். என் பிள்ளையே, உன் அப்பன் கருப்பண்ணசாமி அவர்களுக்கு ஒரு நல்ல பாடத்தினை புகட்ட வேண்டும் என்கின்ற முடிவினை ஏற்கனவே எடுத்து விட்டேன். ஏனென்றால் இவர்களை இப்படியே விட்டுவிட்டோமானால் உன்னுடைய வாழ்க்கையை இவர்கள் பதம் பார்த்து விடுவார்கள். நல்லபடியாக பேசுவது போல பேசி உன்னிடத்தில் தேவையில்லாத கருத்துக்களை எல்லாம் புகுத்தி உன்னை குழப்பி விடுவார்கள். நீ பேசுவதற்கு ஆள் இல்லை என்பதற்காக யாரிடத்திலும் எதையும் பேசிவிடலாம் என்று நினைக்கக்கூடாது அல்லவா? என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற இது போன்ற நபர்களையெல்லாம் நீ பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் சரி, உன்னை தேடி வருகின்ற எந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, உன்னுடைய மனசாட்சியின்படியும் நேர்மையாகவும் உண்மையாகவும் நீ நடந்து கொண்டால் போதும். இந்த கருப்பன் உனக்கு துணையாக இருந்து உனக்கு தேவையானதையெல்லாம் உன்னுடைய வசமாக்கி உனக்கு சாதகமாக எல்லாவற்றையும் நடத்தி கொடுப்பேன். நீ நினைத்த விஷயங்கள் எல்லாம் உன் கண் முன்னாலேயே உனக்கு நடந்து மிக பெரிய உச்சத்தை தொட வேண்டிய சூழ்நிலையும் உனக்கு அப்பன் அமைத்து கொடுக்கப் போகிறேன். எத்தனை பெரிய இன்னல்கள் உனக்கு இருந்த பொழுதிலும், எத்தனை பெரிய சோதனைகள் உனக்கு வந்த பொழுதிலும், இவை எல்லாவற்றிலும் இருந்து மீண்டு வந்து உன்னுடைய வெற்றியை இந்த கருப்பன் உறுதி செய்து கொடுக்கப் போகிறேன். என் தங்கமே, ஒரு துரோகம் நினைப்பது மற்றவர்களுக்கு வேண்டுமானால் சாதாரணமாக இருக்கலாம். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ நல்லது மட்டுமே செய்து வர வேண்டும். நல்லதை மட்டுமே உனக்கான பலன்களை எல்லாம் கொடுக்கும். மற்றவர்களைப் போல சூதானது உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் உனக்கு பலன் கொடுக்காது. நீ நல்ல வழியில் நேர்மையான முறையில் முன்னேற்றத்தை எல்லாம் அடையத்தான் போகின்றாய். மற்றவர்கள் முன்பு நீ பெயர் சொல்லும்படி வாழ்ந்து காட்டத்தான் போகிறாய். அது மட்டுமல்ல, அவர்கள் உனக்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைத்தார்களோ, எப்பேற்பட்ட கஷ்டங்களை எல்லாம் நீ அனுபவிக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ, இதுவெல்லாம் அவர்கள் இல்லத்தில் இப்பொழுது நடக்கப் போகிறது. அவர்களின் இல்லத்தில் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் நடப்பதோடு மட்டுமல்லாமல் மேலும் மேலும் பல வேதனைகளையும் துன்பங்களையும் இந்த வாழ்க்கை இனி கொடுக்கத்தான் போகிறது. இதையெல்லாம் வெளியில் சொல்ல முடியாமல் அங்கே மறைத்து வைத்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் எங்கே இதையெல்லாம் வெளியில் சொல்லிவிட்டால் அது அவர்களின் நல்லவன் என்ற போலியான பிம்பத்தை உடைத்து விடுமோ என்று சொல்லி இதையெல்லாம் மறைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். என் அன்பு பிள்ளையே, இந்த கஷ்டங்கள் எல்லாம் அவர்கள் செய்த பாவத்திற்காகவும் கர்ம வினைகளுக்காகவும் இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுவெல்லாம் தெரிந்தவுடன் நீயாக அவர்கள் மீது இரக்கப்படத்தான் செய்வாயே தவிர ஒரு நாளும் மகிழ்ச்சி அடைய மாட்டாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். இருந்தாலும் என் தங்கமே, உனக்கு அவர்கள் செய்த துரோகத்திற்கு இந்த தண்டனை நிச்சயமாக அவசியம். இந்த தண்டனைகளை எல்லாம் அனுபவித்தால்தான் மீண்டும் மறுமுறை யாருக்கும் இது போன்ற ஒரு துரோகத்தை செய்யக்கூடாது என்ற நல்ல புத்தியானது அவர்களுக்குள் வரும். என் பிள்ளையே, இனி உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் நல்லது மட்டும்தான் நடக்கப் போகிறது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் உனக்கான வெற்றிகள் உன் வசமாகத்தான் போகிறது. நீ நம்பிக்கை கொண்டு எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக செய்து வந்தால் போதும். உன்னுடைய முயற்சிகளை எல்லாம் நீ ஒருபோதும் தவற விட்டுவிடக்கூடாது. என் தங்கமே, உனக்கென்று இந்த karuppan கொடுக்க நினைப்பது எல்லாம் உன்னை நிச்சயமாக நல்ல முறையில் வாழ வைக்கத்தான் போகிறது. உன்னை சுற்றி இருக்கக்கூடிய இது போன்ற தீய மனிதர்களை எல்லாம் உன் வாழ்க்கைக்குள் ஒருபொழுதும் நுழைய விடாமல் அடித்து வெளியே விரட்டிவிட வேண்டும். என் பிள்ளையே, இவர்களை விரட்டுவது என்றால் என்ன தெரியுமா? உன்னுடைய நடவடிக்கைகளும் உன்னுடைய செயல்களும் இவர்களை விட்டு விலகி இருப்பதால் தான் நல்லபடியாக மாறும் என்பதை மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, நீ எண்ணிய நல்ல விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக உன்னை தேடி வரத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்ததை எல்லாம் இந்த அப்பன் கைகளிலிருந்து நீ பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். என் பிள்ளைக்கு இனி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விடியலும் பேரதிர்ஷ்டத்தை உன் கண்முன்னால் கொண்டு வந்து கொடுக்கும். இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு இனி உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை பிரச்சனைகளுக்கும் என் குழந்தை தெளிவாக நல்ல முடிவினை எடுத்து விட்டால் போதும். அப்பன் சொன்னது போல இந்த துரோகங்கள் எல்லாம் அழிந்து இனி உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதுவெல்லாம் உன்னை நல்வழிப்படுத்தும் நல்ல காரியங்களாகவே இருக்கும். என் அன்பு குழந்தையே, நீ என் மீது எத்தனை அன்பு கொண்டிருக்கிறாய் என்பதை இப்பொழுது நான் புரிந்து கொண்டேன். என் செல்ல குழந்தையே, நீ என்னிடத்தில் உண்மையான பக்தியோடு தான் இருக்கின்றாயா, என்னை வணங்குகின்றாயா வணங்கவில்லையா என்று மனதளவில் கூட நான் சந்தேகப்படவில்லை. ஏனென்றால் எனக்கு நன்றாக தெரியும் அல்லவா நீ என் மீது எத்தனை அன்பு வைத்திருக்கிறாய் என்று. அப்படி இருக்கக்கூடிய என் செல்ல குழந்தைக்கு உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நான் நிறைவேற்றி தராமல் போய்விடுவேனா என்ன? என் குழந்தையே, நீ மனம் உருகி என்னிடத்தில் கேட்ட வேண்டுதல்களை எல்லாம் நான் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகிறேன். நீ இந்த அப்பனிடத்தில் மனம் உருகி கேட்டது மன நிம்மதியோடு உன்னுடைய கஷ்டங்களுக்கு தீர்வினை கேட்டதும், உன்னை காயப்படுத்தியவர்களுக்கான தண்டனையை கேட்டதும், உன்னிடத்தில் இருந்து கொண்டே உனக்கு துரோகங்களை செய்தவர்களுக்கான நல்ல பாடத்தினை கேட்டதும், இவை எல்லாவற்றையும் நான் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகிறேன். என் குழந்தையே, இனி உன்னுடைய வாழ்க்கை நீ ஆசைப்பட்டபடியே நிம்மதியாக சந்தோஷமாக அமையப் போகிறது. அதையும் நான் நிச்சயமாக உனக்கு செய்து கொடுக்கத்தான் போகிறேன். என் குழந்தையின் ஆசைகளையெல்லாம் நிறைவேற்றுவதுதானே இந்த அப்பனுடைய முதல் கடமையாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நான் உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி தராமல் போய்விடுவேனா என்ன? என் தங்க பிள்ளையே, நீ இப்பொழுது என்ன மனநிலையில் இருந்தாலும் உன்னை மீட்டு கொண்டு வர வேண்டியது இந்த அப்பனுடைய பொறுப்பாகும். எனவே அப்பனிடத்தில் நான் வைத்த வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக எனக்கு பலிக்கப் போகிறது. நாம் கேட்டவற்றையெல்லாம் அப்பன் கொடுத்து விடுவார் என்ற சந்தோஷத்தை நீ அனுபவிக்கத்தான் போகிறாய். உன்னுடைய நம்பிக்கையை நான் எப்பொழுதும் நிச்சயமாக வீணாக்கிவிட மாட்டேன். என் செல்ல பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ ஒரு புதிய உறவை வரவேற்க தயாராகி கொண்டிருக்கிறாய் என்பதையும் நான் உனக்கு முன்கூட்டியே தெரிவித்து விடுகிறேன். உனக்கு தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ, ஏற்கனவே அறிமுகமானவர்களோ கூட யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கையில் புதிய உறவு ஒன்று வரப்போவது நிச்சயம். என் அன்பு குழந்தையே, நல்ல உண்மையான உறவுகள் என்னிடத்தில் இல்லை, நல்ல நண்பர்கள் இல்லை, யாரை நம்புவது என்று தெரியாமல் நீ குழம்பி நின்று கொண்டிருந்தாய் அல்லவா? உன்னுடைய தேவைக்கேற்ப உனக்கு நல்ல ஒரு நட்பினையும் நல்ல குடும்ப உறவுகளையும் உண்மையான அன்பினை உன்னிடத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு துணையையும் உன் வாழ்க்கையில் கிடைக்கும்படி நான் செய்ய போகின்றேன். இனிமேல் நீ செய்ய போகின்ற தொழில் ஏற்கனவே நடத்தி கொண்டிருக்கின்ற தொழிலை விட இன்னும் முன்னேற்றம் அடையவும், உன்னுடைய வேலைகளில் நீ வெற்றி பெறுவதற்கும் அங்கே நல்ல சூழ்நிலைகள் எல்லாம் அமையப் போகிறது. என் அன்பு குழந்தைகளே, உங்கள் ஒவ்வொருவரின் வேண்டுதலும் இந்த karuppan நிச்சயமாக நிறைவேற்றி தரத்தான் போகின்றேன். இதற்கு முன்பு எதற்காகவெல்லாம் நீ வருந்தி நின்றாயோ, எதற்காகவெல்லாம் வேதனைப்பட்டாயோ, அதற்கான நல்ல மருந்தினை நிச்சயமாக என்னிடத்திலிருந்து பெறத்தான் போகின்றாய். உனக்கு எல்லாமே கிடைக்கப் போகிறது. அதை உன்னுடைய கைகளிலே இந்த கருப்பண்ணசாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுது நீயாகவே இதையெல்லாம் உணர்ந்து கொள்வாய்.
என் அன்பு குழந்தையே, இதுவரை உனக்கு எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் கிடைக்காமல் இருந்ததோ, எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் தடைபட்டு நின்றதோ, அதையெல்லாம் இனிமேல் நடக்க இருக்கின்ற நாட்களில் நீ அடையப் போகின்றாய். இந்த அப்பன் மீது நீ நம்பிக்கையை அதிகமாக வைத்து விட்டாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இனிமேல் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடத்தி காட்டுவது என்னுடைய முழு பொறுப்பாக மாறியிருக்கின்றது. நான் ஒருபோதும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். நான் என்றும் உன்னுடனே துணையாக இருந்து உன்னை நல்வழியில் நடத்தி செல்லப் போகிறேன். அது மட்டுமல்ல, உனக்கு வரக்கூடிய பெரிய ஆபத்துகளிலிருந்து உன்னை காப்பாற்றி உன்னுடைய உடல் நலனையும் உன்னுடைய குடும்ப நலத்தையும் நான் மீட்டெடுக்கப் போகிறேன். அதுவரையில் உனக்கு பொறுமை என்பது கொஞ்சம் அவசியம் தேவைப்படுகிறது. நம் அப்பன் வாக்கு கொடுத்து விட்டார், இனி நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, சந்தோஷம் என்பது என்ன தெரியுமா? பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையை வாழ்வது கிடையாது. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து அந்த சூழ்நிலைகளை எல்லாம் வெற்றி கொண்டு நிம்மதியாக இருப்பதே உண்மையான சந்தோஷம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என் செல்ல குழந்தைக்கு நிரந்தரமான சந்தோஷம்தான் வாழ்க்கையில் அமையப் போகிறது. இனி எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எத்தனை துயரங்கள் வந்தாலும் அதையெல்லாம் மிக எளிமையாக கடந்து வரவும் ஜெயித்து வரவும் அத்தனை திறன்களையும் நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய நம்பிக்கையையும் துணிச்சலையும் தைரியத்தையும் இந்த கருப்பண்ண சாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். அது மட்டுமல்ல, நீ இன்னொரு விஷயத்தையும் உனக்குள்ளே பழக்கிக் கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? உன்னிடத்திலே புன்னகையையும் மௌனத்தையும் நீ எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் பல பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வருவதற்கு இந்த இரண்டுமே உனக்கு ஆயுதங்களாக பயன்பட போகிறது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய அழகான புன்னகை என்பது பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும். அதே சமயத்தில் உன்னுடைய மௌனம் என்பது பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் வராமல் தடுத்துவிடும். சரியான இடத்தில் நீ சிரித்து விட்டாலே சில பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும். அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கும் உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்று விட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும்.
அதனால் இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்து விடாதே. செல்ல குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டுமென்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடியப் போகிறது. இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப் போகின்றாய். ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப் போகிறாய் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அப்பனின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொள். அந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகிறேன். அன்பு பிள்ளையே, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த கருப்பண்ண சாமியின் சக்தியினை நீ உணர வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் அப்பன் பார்த்து கொள்வார் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதே. உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது அப்பன் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன். ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த அப்பனை நினைத்து கொண்டு என்னால் முடியும், என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது, என் அப்பன் துணையாக இருக்கிறார், நான் இதை செய்து விட்டுத்தான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக்கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், நான் தான் இதை சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள். தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடி விடுவார்கள். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன்.
எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது. எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது. அதே நேரத்தில் நீ இந்த அப்பனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்கத்தான் போகிறேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும். உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே என் செல்லமே. அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும். உன்னுடைய நடவடிக்கைகள்தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும். என் தங்கமே, அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடு. விரைவில் உன் வாழ்க்கை மாறுமல்லவா? அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள். எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றியுணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.